வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாட்டி என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். வெயில் நாளையில் என்னென்ன வத்தை போடணுமோ அது போட்டு வச்சுக்குவோம் நாங்கள் வருஷத்துக்கும். இது போன வருஷம் போட்ட வத்தங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள்,
இது போன வருஷம் 2 கிலோ வாங்கி போட்டோம்.
போட்டது இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. சரியாக போயிட்டு 2 கிலோ வாங்கி போட்டு இந்த கொஞ்சோண்டு தான் கிடக்கு. நான் ஒரு நாளைக்கு வறுத்தோம்னா சரியாக போயிடும்.
சூப்பராக இருக்குங்க தொட்டுக்கிறதுக்கு.
நம்ம பெரும்பாலும் சாதம் தானே சாப்பிட்றோம், அதனால் வறுத்து வறுத்து நம்ம தொட்டுக்கிறது. மோர் மிளகா வீடியோ போடுங்கக்கா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தயிர் சோத்துக்கு சூப்பராக தொட்டுக்கலாம்.
தயிர் சோறு பழையத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்கும்
இது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுங்க இந்த வத்தை போட்டு. எப்படி கெட்டு போகாமல் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எப்படி வத்தல் போட்டோம்னு நம்ம சொல்கிறோம், நீங்கள் பாருங்கள்.
எப்படி அரியிறேன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு மிளகாயை இப்படி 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 துக்குனோண்டு அரிஞ்சு விடக்கூடாது, துக்குனு துக்குனோண்டு அப்படி உப்பு சாடுறதுக்காக.
ஒரு 3 இடத்துல
இங்கே பாருங்கள், ஒரு மிளகாயை 3 இடத்துல கிடுறேன். தொட்டு புட்டு தொட்டுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். உப்பும் நல்லா சார்ந்துருக்கும். தயிர் ஊற்றுனாக்கா நல்லா இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி போடுறேன். போட்ட உடனே காய வச்சு காமிக்கிறேன்.
இப்போ இந்த மிளகா நல்லா அலசிட்டு வந்தாச்சு. அம்மா காம்பை கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறாங்க.
கொஞ்சமாக தான் கட் பண்ணிக்கணும்.
அந்த பாருங்க, இந்த அளவுக்கு வச்சுட்டு கட் பண்ணிக்கிறாங்க.
சும்மா புட்டு இப்படி தொட்டுக்கிறது.
முனி காம்பு ஒண்டி பிடிச்சிக்கிட்டு தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு.
சில பேர் இந்த காம்பை அப்படியே அலசி அரிஞ்சு உப்பில் போட்டுருவாங்க. இந்த காம்பு இவ்வளோ இவ்வளோ இது இருக்கும். நம்ம அதை வறுக்கிறோம், அந்த எண்ணெய் அதில் வேஸ்ட்டாக போகுது. அதுக்காக நம்ம இப்போயே தூக்கி எறிஞ்சிட்டோம்னா, சின்னதாக வச்சுக்கிட்டோம்னா நல்லது. நம்ம வீட்டு எண்ணெய்க்கும் சேதம் இல்லை, ஏன் முழு காம்பையும் வறுக்கணும் எண்ணெயை ஊற்றி?
ஆமாம்,
அதுக்காக தான் நான் ரொம்ப சிக்கனமாக தான் செய்வேன். நீங்களும் இதுமாரி செய்யுங்கம்மா, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
தான் நம்ம இப்போ அலசிட்டு தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை மாதிரி அரிஞ்சு நம்ம ஃபஸ்ட்டு காய வச்சுக்கலாம். ஒரு வதங்கு வதங்கினோடனே நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். ஆமாம்,
ஒரு நாளைக்கு வெயிலில் போட்டால் போதும், நல்லா வதங்கிடும். ஒரு நாளைக்கு காய வச்சா மறுபடியும் உப்பு போட்டுக்குவோம்,
அப்போ தான் நல்லா குடிக்கும் வதங்கினா.
அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ அந்த அந்த அரியிறமே அந்த வாயெல்லாம் திறந்துருக்கும் ஒரு வெயிலில் போட்டிங்கன்னா. அப்போ உப்பு நல்லா சாரும். அதுக்காக தான் இப்போ அரிஞ்சு போடுறேன்.
காய வச்சுட்டு எப்படி உப்பு போட்டு ஊற வைக்கிறோன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
சிவகார்த்தி சரவணங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்த குட்டியோடு நல்லா இருக்கணும், சிறப்பாக கல்யாணம் நடக்கும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துனா சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்.
கீதாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். அவங்களையும் நல்லா அவங்க குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு நல்லா இருங்க, குழந்த பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்.
கிருஷ்ணவேணிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கனிஷ்கா எக்ஸாம் எழுதுறாங்களாம் அந்த வருஷம், அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நல்லபடியாக பரீட்சை எழுதி நல்லா மார்க் வாங்கி நல்லா மேலே மேலே படித்து மேலே போகணும்னு நான் பாட்டி மனமாற வாழ்த்துறேன். வாங்க, காலையில் மிளகா காய வச்சேன்னா அரிஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மிளகாயெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வதங்கிட்டு இப்போ ஊற வச்சுக்குவோம். உப்பு போட்டு ஊற வைப்போம். இதில் உப்பு நல்லா சாந்துக்கும். அதுக்காக தான் இப்படி அரிகிறது. வதங்கியிருக்கு.
வாய் நல்லா விட்டு போகும், அரிஞ்ச வாய் நல்லா விட்டு போகுங்கிறதுனால ஒரு நாள் காய வச்சுட்டு
அங்கே பாருங்க. மத்தியானம் சாதம் வடித்த கஞ்சி ஒரு டம்ளர். அங்கே பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு டம்ளர் 200 ஊற்றுறேன்.
1 கிலோ மிளகா, அதுக்கு 200 வடித்த கஞ்சி, மத்தியானம் சோறு வடித்த கஞ்சி.
ஆமாம், தண்ணியாக தான் இருக்கும். கொல கொலன்னு இருக்காது, தண்ணியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த பாருங்கள் தண்ணியாக தான், ரொம்ப கொல கொலன்னெல்லாம் இல்லை.
பாருங்கள் உப்பு.
உப்பு நல்லா கொஞ்சம் கறிக்கவே தான் போட்டுக்கணும், மிளகா நல்லா உப்பு தாங்கும்ல, அதுக்காக.
ஆமாம், நைட்டு முழுக்களும் ஊறட்டும். நாளைக்கு வந்து காய வைப்போம். காய வச்சு திருப்பி இந்த தண்ணியிலேயே போடணும்.
தயிர் எந்த ஸ்டேஜில் ஊற்றுறோம்னு நாங்கள் சொல்கிறோம், அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு இது ஊறட்டும்.
ஊறட்டும். ஆமாண்டா,
வடித்த கஞ்சி ஊற்றுறீங்களே கெட்டுக்கிட்டு போயிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்கும்.
அதான் சூப்பராக இருக்கும்.
நம்ம காய தானே வைக்க போகிறோம், காய வச்சு காய வச்சு தான் போட போகிறோம்.
ஆமாம்,
நம்ம உடனே நம்ம மோரை ஊற்றுனோம்னா அந்த மோர் அப்படியே காஞ்சி போய் எல்லாம் பொல பொலன்னு கொட்டி போயிடும்.
அது மேலே தான் ஒட்டி இருக்கும் தயிர்.
ஆமாம்,
அதுக்காக தான் நல்லா காஞ்சி போயிட்டுனா அந்த வாயெல்லாம் இதுன்னு போய் இப்படியே இதுன்னு போயிருக்கும், தெரிச்சு தெரிச்சிருக்கும். அதுக்குள்ளே தயிர் போயிடும், நல்லாயிருக்கும்.
இப்போவே நீங்கள் தயிரை ஊற்றுனீங்கன்னா அது காஞ்சி போய் பொல பொலன்னு எல்லாம் கொட்டி போயிடும். நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றிருக்கோமா, இது ஊறி ஊறி காஞ்சி போய் அதுக்கப்புறமா நம்ம மோரை ஊற்றுனோம்னா அந்த கஞ்சி தண்ணி வளவளப்பும் அந்த மோரும் சேர்ந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா மோரையும் நல்லா குடித்து மிளகாயும் நல்லாயிருக்கும், மோரும் காஞ்சி கொட்டாது. இப்படி செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக நல்லாவே இருக்கும். இப்போ இதை ஊறட்டும், காலையில் காய வச்சுக்கலாம்.
நேற்று காய வச்சு ஊற போட்ட மிளகாயை இப்போ காய வச்சுக்குவோம். நல்லா வெயிலில் காய வைப்போம்.
நைட்டெல்லாம் ஊறுனுச்சு, பள்ளி காய வச்சுக்கிறோம். இந்த மாதிரி காய வச்சாச்சு, காயட்டும், சாயங்காலம் எடுத்துக்கலாம். நம்ம 200 கஞ்சி தண்ணி ஊற்றிருந்தோமா, உப்பும் போட்டோமா, அதுவும் நல்லா சேர்ந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஒரு 50 தண்ணி இருக்குது. இப்போ காய வச்சு அள்ளி வச்சு குலுக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். நாளைக்கு மோர் ஊற்றிக்கலாம்.
நாளைக்கு மோர் ஊற்றிக்குவோம்.
இப்போ மூணாவது நாளும் அள்ளி காய வச்சுட்டோம். நேற்றைக்கு காய வச்சுருந்தோமா மிளகா, கொஞ்சோண்டு தண்ணி இருந்ததா அதுலேயே அள்ளி போட்டு குலுக்கி வச்சுட்டோம். நைட்டு ஒரு 50 தண்ணி இருந்திருக்கும் நேற்று. அதிலே குலுக்கி வச்சுட்டோமா எல்லாம் சரியாக போயிட்டு துக்குனூண்டு தான் கிடக்கு பாருங்கள். இப்போ மூணாவது நாள் இது மாதிரி அள்ளி காய வச்சுட்டோம். இன்றைக்கி நல்லா காஞ்ச உடனே இன்றைக்கி சாயங்காலமாக மோரை ஊற்றி உங்களுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு இந்த நேரத்தில் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டு மோரை ஊற்றி குலுக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம கரண்டி வத்தல் போட்டோமா அது காஞ்சிக்கிட்டு இருக்கு.
2 நாள் காஞ்சிச்சு இந்த மிளகாய். பார்த்துங்க பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு. இப்போ தயிர் 200 ஊற்ற போகிறேன் இதில். இங்கே பாருங்கள்,
2 நாள் உப்பும் கஞ்சி தண்ணி ஊற்றிருந்தோமா 200, அதில் 2 நாள் ஊறி இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. கஞ்சி தண்ணியெல்லாம் இனிமேல் இல்லை பாருங்கள்.
காஞ்சிருக்கு.
இந்த ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா இது குடிச்சிட்டு நல்லா உப்பும் நல்லா சாந்துட்டு இப்போ எடுத்து வாயில் வச்சு பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் இருக்காது,
எங்களுக்கு உப்பு கரெக்டாகவே இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா இந்த நேரம் கூட கொஞ்சம் உப்பை போட்டு மோரை ஊற்றிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கணும் மிளகாய்க்கு, ஏன்னா உரப்பு உள்ளதில்ல, கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கணும் மிளகாய்க்கு.
கறிக்கணும். ஆமாம், சூப்பராக இருக்குது.
கஞ்சி தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க.
கொஞ்சம் மோர் ஊற்றி நல்லா சிலுப்பி விட்டு, தயிரை வாங்கி தண்ணியை ஊற்றி சிலுப்பி விட்டு உப்பை போட்டு அதில் போட்டுங்க.
ஒரு நாள் காய வச்சு தான், அதுவும்
ஆனால் ஒரு நாளைக்கு காயணும், ஃபுல்லாக காயணும்.
சும்மா சும்மா லைட்டாக அரிஞ்சுவிட்டு ஒரு நாள் காய வச்சு உப்பு மோரை ஊற்றி நீங்கள் குலுக்கிக்கோங்க.
அப்புறம்தான் உப்பு போட்டு 200 தயிர் ஊற்றிருக்கேன்.
ஆமாம்,
இந்த பாருங்கள், தண்ணி ஒரு 100 மில்லிக்கு தண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்படி அடித்து விட்டுட்டு நம்ம மிளகாயை போட்டு தயிரை ஊற்றி ஊற வச்சிடலாம்.
ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ஊற்றுறேன் பாருங்கள், தயிர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளவுதான். கொஞ்சோண்டு தண்ணி கொடுமா.
அவ்வளோதான். குலுக்கி வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து காய வச்சுக்க வேண்டியதான்.
அவ்வளவுதான், குளிக்க வச்சிடணும்.
அந்த மோர் வத்துற வரைக்கும் அள்ளி போட்டு அள்ளி போட்டு காய வச்சு காய வச்சு அள்ளி அதை அதிலே போட்டுடணும்.
ஆமாம், காய வச்சு அதுலேயே அள்ளி போடணும். நல்லா வாசமாக இருக்குமா. மூடி வை.
நைட்டு ஊற வச்சோமா மிளகா நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு வச்சுருக்கேன் அப்பப்போ. இப்போ எடுத்து காய வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இப்போ மோரெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். மோர் ஊற்றுனோம்ல நம்ம 200 மோரும் 100 தண்ணியும் ஊற்றினோம். சுத்தமாக இல்லை, ஒரே நாளையில் எல்லாத்தையும் குடிச்சிட்டு. இந்த அளவுக்கு நீங்கள் காய வச்சுட்டு நீங்கள் மோர் ஊற்றுனீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா குடிச்சிரும், உதிர்ந்தும் கொட்டாது. நம்ம செஞ்சது மாதிரி நீங்களும் மிளகா போட்டிங்கன்னா மோர் காஞ்சி உதிர்ந்தும் கொட்டாது, நல்லாயிருக்கும். இனிமேல் இதை நல்லா காய வச்சு அள்ளிக்க வேண்டியதுதான். நல்லா காய வச்சுட்டு பார்க்கலாம். இது இன்னும் 2 நாள் 3 நாள் காய வச்சோம்னா தான் நல்லா காயும். நல்லா காய வச்சுட்டு கடைசியாக பார்க்கலாம்.
மிளகா பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் கலகலன்னு இருக்கா, சத்தம் கேட்குதா பார்த்துங்க, எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இது மாதிரி காயணும் மிளகா.
காயறதுக்கு ஒரு வாரம் ஆயிட்டு எவ்வளோ கலகலன்னு காஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி காய வச்சு நீங்கள் அள்ளுனீங்கன்னா தான் ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம மோர் மிளகாய் போட்டோம்னா எண்ணெய் கருத்து போயிடும். அதனால் இது மாதிரி கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். மிளகாயை போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே அந்த எண்ணெயிலே விட்டுடலாம்.
இங்கெல்லாம் கிடக்காது.
கொஞ்சம் அந்த பார்த்தீங்களா எண்ணெயை குடிக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெயை குடிச்சிச்சின்னா உரப்பு இல்லாமல் நம்ம தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான், வேறு எதுவும் காரணம் இல்லை.
நானே அதை இப்போ தான் பார்க்குறேன்.
அப்போ ஒரு நிமிஷம் இதில் எண்ணெயிலே போட்டிருந்தேன். இப்போ அள்ளிக்குவோம். நீங்கள் ஒரு 5 நிமிஷம்லாம் போட்டிங்கன்னா இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது குடிச்சிக்கும். அதனால் நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் போட்டால் போதும். இந்தாங்கம்மா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மிளகா வறுத்து அள்ளிட்டு வந்தாச்சு.
அருமையாக இருக்கு, இருக்கு.
தொட்டுக்கோங்க. இது நேற்று வச்ச புளிக்குழம்பு, இதுவும் சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
ம் சரி.
இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் தாளிச்சது.
ஆமாம், சுடுதில்ல.
இதோ எனக்கு ஒரு குண்டா சோறு, அம்மாவுக்கு ஒரு குண்டா சோறு, குழம்பு மிளகா ஊறுகாய், அருமையான சாப்பாடு.
ம் சூப்பராக இருக்குங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குமா? ம் இதே அளவு தான் உப்பு போடணும்.
கரெக்டாக இருக்குல்ல?
கரெக்டாக இருக்குது.
நானும் சாப்பிட்டு பார்த்துட்றேன்.
ம் இதே அளவுக்கு தான் போடணும். போட்டிருக்கேன்.
உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே பக்குவத்தில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மிளகா. நம்ம அன்றைக்கி 1 கிலோ தானே மிளகா வாங்கி போட்டோம், அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2.5 கிலோ வாங்கி இதில் ஊற வச்சுருக்கோம். இப்போ தான் புதுசாக. இனிமேல் இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் 10 நாள் ஆகிடும் இது ரெடியாக.
நீங்களும் இதே மாதிரி இந்த மிளகாய் ஊறுகாய் போடுங்க. எப்படி போட்டேன்னு போட்டிருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நீங்களும் இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பார்க்கலாம்.